ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகனருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. முருகனையே நினைத்து உருகும் ஒரு முருகை பக்தையான ஆண்டவன் பிச்சி அம்மாள். பெற்றோர் வைத்த பெயர் மரகதம். படிப்பறிவு படிப்பறிவு இல்லாத மரகதத்திற்கு முருகன் கந்த சஷ்டியில் குழந்தையாக தோன்றி என்னை அணைத்துக்கொள் என்று சொல்லி எனது எனக்கு ஒரு தாலாட்டு பாடு என்று அருள் புரிந்தார். அப்போது ஆண்டவன் பிச்சி அம்மாள் பாடிய பாடலே உள்ளம் உருகுதையா என்ற பாடல். இந்த பாடல் திரு சவுந்தரராஜன் டிஎம்எஸ் அவர்கள் பாடி பெரும் புகழ் பெற்றார். உண்மையான பக்தியான பக்திக்கு முருகன் தோன்றுவார் என்பதே இந்த பாடல் ஒரு உண்மையா உண்மையை சொல்கின்றது. அப்பன் முருகனருளால் கருவறையில் நின்று பூஜைக்கு பாடுவது போல் எந்த ஒரு இசைக்கருவியும் இல்லாமல் பூஜை மணி ஓசையில் முருகனை தாலாட்டலாம் மனதுருக. உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே, உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே, அள்ளி அணைத்திடவே அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா முருகா உள்ளம் உருகுதையா. பாடி பரவசமாய் உன்னையே பார்த்திட தோணுதையா, பாடி பரவசமாய் உன்னையே பார்த்திட தோணுதையா. ஆடும் மயிலேறி ஆடும் மயிலேறி முருகா ஓடி வருவாயப்பா, உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே, அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா முருகா உள்ளம் உருகுதையா.
பாசம் அகன்றதையா, பாசம் அகன்றதையா, பந்த பாசம் அகன்றதையா, உந்தன் மேல் நேசம் வளர்ந்ததையா. பாசம் அகன்றதையா, உந்தன் மேல் நேசம் வளர்ந்ததையா. ஈசன் திருமகனே, ஈசன் திருமகனே, எந்தன் ஈனம் மறைந்ததப்பா. உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே. அள்ளி அணைத்திடவே, அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா. முருகா உள்ளம் உருகுதையா. ஆறு திருமுகமும் ஆறு திருமுகமும் அருளை வாரி வழங்குதையா. ஆறு திருமுகமும் அருளை வாரி வழங்குதையா. ஆறு திருமுகமும் உன் அருளை வாரி வழங்குதையா. வீரமிகு தோளும் வீரமிகு தோளும் கடம்பும் வெற்றி முழக்குதப்பா. உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே. அள்ளி அணைத்திடவே, அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா. முருகா உள்ளம் உருகுதையா. கண் கண்ட தெய்வமையா, கண் கண்ட தெய்வமையா, நீ இந்த கலியுக வரதனையா. கண் கண்ட தெய்வமையா, நீ இந்த கலியுக வரதனையா. பாவி என்று அழாமல், பாவி என்றிகழாமல் எனக்குள் பதமலர் தருவாயப்பா. உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே. அள்ளி அணைத்திடவே அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா. முருகா உள்ளம் உருகுதையா உள்ளம் உருகுதையா உள்ளம் உருகுதையா. உள்ளம் உருகும்போது உமையவள் மைந்தன் உச்சத்தில் நம்மை ஏற்றி அழகு பார்ப்பார். நாம் கடந்து வந்த பாதை நமக்கு தெரியும். ஆனால் இனி கடக்கப் போகும் பாதை முருகனுக்கு மட்டுமே தெரியும். அதனால் நாம் அவனை நினைத்து உருகினால் நம் பாதை நல்லதொரு பாதையாக அமைத்து தருவார். அம்மையப்பன் பிள்ளையான முருகன், ஆனைமுகன் தம்பியுமான முருகன் நமக்கு அனைத்து செல்வங்களையும் தந்து சிறப்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவன் அப்பன் முருகன் அருள் நமக்கு கிடைக்கும். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா.